எனக்கு 50வது படம் raayan. 50 படத்துலையும் விதவிதமான டைரக்டர்ஸோட ஒர்க் பண்ணிட்டோம். பட் இந்த கிளாரிட்டி வந்து ரொம்ப ஷாக்கிங்காக இருந்தது. கண்டிப்பாக இருக்கும்ல, பல ஜாம்பவான்கள் உள்ள வராங்க அப்படின்னும் போது நமக்கு கொஞ்சம் ஐயோ இத்தனை பேரும் சேர்ந்தாங்கன்னா நம்மள என்ன பண்ண போறாங்க அப்படின்ட்டு. பட் அப்படி எதுவுமே இல்லை, ஒன் மேன் ஷோ தான். நீங்கள் எந்த ஏரியா பார்த்தீங்கன்னாலும் வந்து அவரோட ஆளுமை தான் இருந்தது.
வடசென்னை செட்டு போடுறது ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு சார், raayan செட்டு போடுறது ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு சார்?
வடசென்னை தான்.
வடசென்னை தான்.
எந்த படம் எடுத்தாலுமே லேசாக போறீங்க ஒரு குடிசை அது மாதிரின்னு காமிச்சிட்டிங்கன்னா ஓ அசுரனா இருக்குமான்வாங்க. இல்லை நீங்கள் சென்னையோட ஒரு சின்ன இந்த மாதிரியான பகுதின்னு காமிச்சிட்டிங்கனாலே அப்போ வடசென்னை 2வா இருக்குமா, புதுப்பேட்டை இருக்குமா?
ரொம்ப பிடிச்சமான ஒரு விஷயம்னா தனுஷ் சார் கையில வச்சிருந்த அந்த ஆயுதமா இருக்கட்டும் சரி,
வரைஞ்சி கையில் கொடுத்துட்டாரு.
அவ்வளவுதான், சிம்பிள்.
அந்த ஆயுதத்தை ஒரு பேனாவால் வரைஞ்சி இதை மாதிரி ஒன்று என் கையில் இருக்கு சார்.
ஓகே. கேமராக்கு பின்னாடி ஒர்க் பண்ற டெக்னீஷியன்ஸ் கிட்டையும் எப்படி வேலை வாங்கினார் சார் அவர்?
இல்லை, ஹார்ஷ்ன்ற வார்த்தைக்கும் அவருக்கும் சம்மந்தமே இல்லை. ஏன்னா அவ்வளோ ஃப்ரெண்ட்லியாக இருந்தார்.
கூட செல்வராகவன் சார் கூடயும் ஒர்க் பண்ண விஷயம் இருக்கணும் சரி, அவர் சைட்ல இருந்தா இன்புட்ஸ் தனுஷ் சார் போச்சா?
உண்மையாக சொல்ல போனோம்னா செல்வராகவன் சார்லாம் வந்து அவர் ஷார்ட்டை எப்படியாவது ஓகே வாங்கணுன்ற பதட்டத்தில் தான் இருந்தார். அந்த மாதிரி தான் இருந்ததே வழியே இங்கே டைரக்ஷன் சைடில் சோலோ. TalksOfCinema நேயர்களுக்கு வணக்கம். நான் கலை இயக்குனர் ஜாக்கி பேசுகிறேன். டாக்ஸ் ஆஃப் சினிமாவை Subscribe பண்ணுங்கள்.
Hi hello TalksOfCinema நேயர்கள் எல்லாருக்கும் பெரிய வணக்கம். அண்ட் இன்னைக்கு நம்ம கூட ஜாயின் பண்ண கெஸ்ட் யாருன்னு பார்த்தீங்கன்னா, சார் பற்றி சொல்ல தேவையில்லை, அவ்வளோ திரைப்படங்கள் ஒர்க் பண்ணியிருக்காரு. முக்கியமாக நம்ம எல்லாருமே வந்து நம்ம ஒரு கேமரா முன்னாடி உட்காடுறோம்னா நம்ம முகம் எப்படி இருக்குது, நம்ம எல்லாரும் எப்படி இருக்கிறோம்னு தான் பார்ப்போம். ஆனால் சார் மட்டும் நம்ம முகத்தையும் தாண்டி அவர் இன்டர்வியூக்கு முன்னாடி கூட சொல்லியிருந்தாரு, எனக்கு பின்னாடி என்ன இருக்குது, எனக்கு பின்னாடி என்ன இருக்குன்றதை பார்க்கறதுக்காக தான் நான் ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பேன் அப்படின்னு மாதிரி சொல்லியிருந்தாரு. வணக்கம் சார், ஜாக்கி சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம். நல்லா இருக்கேம்மா.
Super sir. எனக்கு தெரிஞ்சு நீங்கள் இன்டர்வியூக்கு முன்னாடியே சொல்லியிருந்தீங்க, நிறைய இன்டர்வியூவில் நிறைய விஷயம் பேசிட்டேன் raayan பற்றி அப்படின்னு சொல்லிட்டு. எங்களுக்கும் சில விஷயங்கள்லாம் இருக்கும் raayan பற்றி சில விஷயம். ஃபர்ஸ்ட் அதை பற்றி பேசிடலாம் sir. First of all Raayan எல்லாருமே பார்த்தோம், எல்லாருமே எதிர்பார்த்த படம். படம் ஒரு வழியாக ரிலீஸ் ஆகி மக்கள் மத்தியில் போய் சேர்ந்துருச்சு. இந்த படத்துக்குள்ளே ஃபர்ஸ்ட் எப்படி வந்தீங்க சார்?
உள்ள என்ட்ரி பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு திருச்சிற்றம்பலம் பண்ணோம் இதுக்கு முன்னால்.
ஓகே.
அப்போது தனுஷோட ஏற்பட்ட பழக்கம்.
ம்.
ஸோ அந்த செட் அவருக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி.
ஓகே.
திருச்சிற்றம்பலத்தில் அந்த அப்பார்ட்மெண்ட் ஃபுல்லாக செட்டு போட்டிருந்தோம், அது ரொம்ப பிடிச்சிருந்துச்சி.
ம். ஓகே.
ஸோ மேபி அந்த நம்பிக்கையில் இந்த படம் பண்ணலாம் அப்படின்னு கூப்பிட்டாரு.
தனுஷ் சார் கூட நிறைய ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். வடசென்னையாக இருக்கட்டும் சரி, ராயனாக இருக்கட்டும் சரி, அவர் ஒரு டிஃப்ரெண்டான கேரக்டர் நம்ம எல்லாருக்குமே தெரியும். அஸ் அ ஆக்டராக நம்ம நிறைய பார்த்துட்டோம். அஸ் அ டைரக்டராக நீங்கள் கூட சேர்ந்து ஆர்ட் டைரக்டராக ஒர்க் பண்ணும்போது அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சு சார்?
அதான் ஆக்டராக இருக்கும்போது இன்ட்ராக்ஷன் இருக்காது எனக்கும் அவருக்கும்.
ம். ஓகே.
ஏன்னா வெற்றிமாறன் செட்டில் என்ன உள்ளே சேர்க்க மாட்டார். ஸோ அதனால் இவர் கூட பேசுறதுக்கோ பழகிறதுக்கோ எந்த வாய்ப்புமே இருந்ததில்லை. திருச்சிற்றம்பலம் செட்டில் தான் கொஞ்சம் இன்ட்ராக்ட் பண்ணோம்.
ம்.
பட் அதுவும் வந்து நடிகராக அவ்வளோதான் பேசிகிட்டு இருந்தோம். ஸோ டைரக்டராக ஃபஸ்ட் டைம் ஜேர்னி. அப்புறம் பார்த்தா ஃப்ரெஷர்னு என்னால் ஒத்துக்க முடியல.
ஓகே. ஏன் என்ன காரணம் அப்படி இருக்கு சார்?
இப்போ தான் 3 படம் இல்லை, அந்த அவரோட மேக்கிங் ஸ்டைல் சொல்கிறேன்.
ஓகே.
அவரோட ஷார்ட் டிவிஷனாக இருக்கலாம், ஸ்க்ரீன் பிளேயாக இருக்கலாம். அவர் அந்த ஷார்ட்டை எப்போ வந்து தலைக்குள்ளே கன்சீவ் பண்ணார் அப்படின்றது பார்த்தா நான் ஒரு கேப்டன் மில்லர் ஷூட்டில் போய் பார்க்குறேன்.
ஓகே
அப்போவே வந்து மொத்த கதையோட டீட்டெயிலிங்கும் ஷார்ட் டிவிஷனோட சொல்கிறாரு. ஸோ அவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ் ஒரு ஆள் சொல்கிற ரேஞ்சுக்கு சொல்லிட்டு இருந்தார்.
ஓகே. இந்த டீட்டெயிலிங் பற்றி சொல்லிட்டு இருக்கும்போது நம்ம ஒரு ஃபிலிம் மேக்கராக நம்ம பார்த்தோன்னா டீட்டெயிலிங் விஷயம் எல்லா டேரக்டர்கிட்டையும் இருக்கும். இவர் முதல் படமாக பவர் பாண்டி பண்ணார். அதுக்கப்புறம் இந்த படம் raayan வந்திருக்குது. யோசிச்சு பார்த்தீங்களா, இவர்கிட்ட இந்த டீட்டெயிலிங் ஒரு விஷயம் ஒரு ஆக்டராக நம்ம நிறைய விஷயம் பார்த்துருப்போம். சார் டேரக்டராக இவ்வளோ விஷயம் தெளிவாக சொல்கிறாருன்ற போது எவ்வளோ சர்ப்ரைசிங்காக இருந்துச்சு சார்?
நம்ம டோட்டலி சர்ப்ரைஸ். ஏன்னா நானும் இந்த ஒர்க் பண்ணிட்டேன், எனக்கு 50வது படம் raayan.
ஓகே.
ஸோ 50 படத்துலையும் விதவிதமான டைரக்டர்ஸோட ஒர்க் பண்ணிட்டோம். பட் இந்த கிளாரிட்டி வந்து ரொம்ப ஷாக்கிங்காக இருந்தது. இவ்வளோ ஒரு மனுஷனால் வந்து ஒரு ஷார்ட்டை வந்து அவ்வளோ தலைக்குள்ளே எத்தனை ரிஹர்ஸ் பண்ணியிருந்தா, என்ன மாதிரி ஒரு 20 பேர்கிட்ட சொல்கிறாரு அந்த ஷார்ட்டை, அசிஸ்டன்ட் டைரக்டர்கிட்ட சொல்கிறாரு, சினிமாட்டோகிராஃபர்கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு, ஆர்டிஸ்ட்டை சீன் வைஸ் சொல்கிறாரு. அப்போ இவ்வளோ சொல்லணும்னா தலைக்குள்ளே எவ்வளோ ஸ்ட்ராங்காக அது வந்து உட்கார்ந்துருக்கணும் அப்படின்றது பயங்கர ஷாக்கிங்காக இருந்தது.
படத்துக்குள்ளே வரும்போது ஆக்டர்னு தாண்டி படத்தில் நிறைய டேரக்டர்ஸ் தான் ஆக்டராக நடிச்சிருக்காங்க சொல்லலாம். செல்வராகவன் சாராக இருக்கட்டும் சரி, எஸ் ஜே சூர்யா சாராக இருக்கட்டும் சரி, தனுஷ் சார், இவங்களுக்குள்ள கூட சேர்ந்து ஒர்க் பண்ணும்போது நிறைய இன்புட்ஸ் உங்ககிட்ட கொடுப்பாங்க அப்படின்ற ஒரு தாட்டு படத்துக்கு முன்னாடி வரும்போது அந்த பயம் ஒன்று இருந்துச்சா?
அது கண்டிப்பாக இருக்கும் இல்லை, பல ஜாம்பவான்கள் உள்ளே வராங்க அப்படின்னும் போது நமக்கு கொஞ்சம் ஐயோ இத்தனை பேரும் சேர்ந்தாங்கன்னா நம்மள என்ன பண்ண போகிறாங்க அப்படின்ட்டு. பட் அப்படி எதுவுமே இல்லை, ஒன் மேன் ஷோ தான், one and only Dhanush தான்.
okay
அது நீங்கள் எந்த ஏரியா பார்த்தீங்கன்னாலும் வந்து அவரோட ஆளுமை தான் இருந்தது.
ஓகே.
ஸோ அவர் சொல்கிறது தான், அதை கேட்டு நாங்கள் ஒர்க் பண்ணுற மாதிரி தான் இருந்தது.
படம் ஃபர்ஸ்ட் லுக் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் டீசர் கிளிம்ஸ் எல்லாமே வரும்போது மக்கள் மத்தியில் இருக்கிற ஒரு எக்ஸ்பெக்டேஷனே வந்து இது கண்டிப்பாக வடசென்னை 2வா இருக்குமோ, புதுப்பேட்டை 2வா இருக்குமோ அப்படின்ற ஒரு கம்பேரிசன் வந்து மக்கள்கிட்ட போக ஆரம்பிச்சு. அது எந்த பார்வையில் அது மக்கள் மத்தியில் அந்த மாதிரி போயிருக்குன்னு நினைக்கிறீங்க சார்? இது சரின்னு நினைக்கிறீங்களா முதல்ல?
இல்லை, நம்ம ஆடியன்ஸை சரியாக தப்பான்னு சொல்ல முடியாது. ஏன்னா நம்ம தான் அந்த எதிர்பார்ப்பு கொடுத்துட்டோம்.
Okay okay
அவங்ககிட்ட வந்து வடசென்னை 2 வரப்போகுதுன்னு சொல்லிட்டோம். சொல்லலைன்னா அவங்க கேட்க போகிறது இல்லை. வடசென்னை நல்லா இருந்துச்சுன்னு போயிட்டு போகிறாங்க. புதுப்பேட்டை 2 வரப்போகுது சொன்னதுனால எதிர்பார்க்குறாங்க, இல்லைன்னா எதிர்பார்க்க மாட்டாங்க. பல படங்கள் பார்த்துட்டு நல்லா இருந்துச்சு அதோட விட்டுறாங்க. திருச்சிற்றம்பலம் யாரும் 2 கேட்கலையே, நல்லா தான் இருந்தது.
correct correct.
ஸோ நம்ம தான் அந்த எதிர்பார்ப்பு கொடுக்குறோம்னு போது அவங்க அதை எதிர்பார்க்குறாங்க. எந்த படம் எடுத்தாலுமே லேசாக போறீங்க ஒரு குடிசை அது மாதிரின்னு காமிச்சிட்டிங்கன்னா ஓ அசுரனா இருக்குமான்வாங்க. இல்லை நீங்கள் சென்னையோட ஒரு சின்ன இந்த மாதிரியான பகுதின்னு காமிச்சிட்டிங்கனாலே அப்போ வடசென்னை 2வா இருக்குமா, புதுப்பேட்டை இருக்குமா, ஏன்னா அந்த ஆசை இருக்கு அவங்களுக்கு பார்க்கணுன்றது. அதனால ஈஸியாக கம்பேர் பண்ணிடுறாங்க.
Okay sir. என்னோட முக்கிய கேள்வியாக ஒன்று இருந்தது, படத்தில் நம்ம raayan படம் பார்க்கும்போது படத்தில் எந்த ஊர், எந்த மணி நேரம் எதுவுமே மென்ஷன் பண்ணல. அது மென்ஷன் பண்ணாமல் இருக்கிறதுக்கு என்ன காரணமாக இருந்துச்சு சார்?
இல்லை அதுதான் இப்போ நீங்கள் இதுக்கு முன்னால் கேட்ட கேள்வி மாதிரி தான். நீங்கள் அதில் ஏதாவது ஒரே ஒரு கிளிம்ஸ் கொடுத்தீங்கனாலும் ஓ இது வந்து ராஜன் இருந்த ஏரியாவா அப்போ அப்படின்ற ஒரு இது வந்துடும்.
Okay
நீங்கள் டைம் லைன் வச்சிங்கன்னா ஓகே இப்போ வந்து அன்பு வளர்ந்து வந்துட்டாரா இத்தனை வருஷம் கழிச்சு, எல்லாத்துக்குமே ஒரு கம்பேரிசனுக்கு அது ஒரு பாயிண்டாக கிடைச்சிரும்.
okay
அதனால அதை தெளிவாக சொல்லிட்டார் முதல் நாளே தனுஷ் சார், நம்ம எந்த டைம் லைனும் காட்ட வேண்டாம், எந்த ஊர் பேரும் வைக்க வேண்டாம், இது ஏதோ ஒரு ஊரில் நடக்குது, சென்னையில் எங்கே வேணாலும் இருக்கக்கூடாது.
okay.
அது அவங்க பார்க்குறவங்க எங்கே பிடிக்குதோ அவங்க வச்சுக்கிட்டாங்க ஊரை.
இப்போ raayan படத்தில் செட்டு அவ்வளோ பெரிய செட் போட்டீங்க, இது எங்கே நடந்துச்சு, எங்கே செட் போட்டீங்க, எவ்வளோ விஷயங்கள்லாம் இருந்துச்சு சார் செட் போடுறதுக்கு?
இங்கே சோழிங்கநல்லூர் பக்கத்தில் ஆதித்யராம் ஸ்டுடியோஸ், அங்கே தான் போட்டோம். ஆக்சுவலாக ஜெயிலர் அங்கே தான் செட் போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் ஜிகர்தண்டா ஏதோ போட்டிருந்தாங்க போல. மூணாவது தான் நம்ம போய் அங்கே போட்டோம். பெரிய ஏரியா. ஸோ 2 ஊர் செட்டு போடணும் நமக்கு. ஸோ அதை 2 ஊராக பிரிச்சுட்டு அந்த பெரிய ஏரியா ரெண்டாக பிரிச்சுக்கிட்டோம்.
ஓகே,
இந்த பக்கம் ஒரு ஊர், இந்த பக்கம் ஒரு ஊர். இந்த பக்கம் எஸ்ஜே சூர்யா சார் இருக்க ஊரும், இன்னொரு சைடில் வந்து நம்ம சித்தப்பு சரவணன் சார் இருக்கிறது, தரசு இருக்கிறதெல்லாம் அந்த பக்கமும் பிரித்து ஓவராலாக அதை போட்டு முடித்தோம்.
Super sir. இப்போ அந்த செட்டு போடுற விஷயங்கள்லாம் நிறைய கஷ்டமான கடினமான சூழல்லாம் இருந்துச்சு. அதெல்லாம் எப்படி ஃபேஸ் பண்ணி கரெக்டாக வந்தீங்க சார்?
கடினம்னா இயற்கை கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுச்சு.
ஓகே.
மழை, 2 மழை பெரிய மழை வந்துட்டு போச்சு. ஸோ எல்லாரும் ஐயோ மழை வந்துடுச்சே பயந்தாங்க. நான் சொன்னேன் மழை நமக்கு ஹெல்ப் பண்ணுது, ஏஜிங் இன்னும் நல்லா இருக்கும், வீடுகள்லாம் இன்னும் பழசாகும், அதனால சந்தோஷமா இயற்கையை வந்து ஃபேஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கிட்டோம்.
ஓகே.
ஆனால் இதில் ரொம்ப கஷ்டமாக இல்லைன்றதுக்கு ஒரு பெரிய ப்ளஸ் யாருன்னா ப்ரொடக்ஷன் ஹவுஸ் தான். பிக்சர்ஸ் வந்து ஏன்னா அந்த மாதிரி ஒரு மேஜர் ஃபோர்ஸ் இருந்தால் தான் இப்படி ஒரு 550 வீடை வந்து ஈஸியாக செட் பண்ண முடியும். ஏன்னா பட்ஜெட் கன்ஸ்ட்ரெயின் இருந்ததுன்னா இதில் பாதி இல்லை ஒரு 10% கூட பண்ணியிருக்க முடியாது. ஸோ அவங்க எங்கேயுமே வந்து பட்ஜெட் என் மேலே வந்து ஃபோர்ஸ் பண்ணவே இல்லை. நீங்கள் டெட்லைன் கிட்ட வந்துட்டீங்க, குறைச்சிக்கலாமா, இது வேணுமா, எதுவுமே கேட்கல.
ஓகே.
அந்த ஃப்ரீடம் இருந்ததுனால இன்னைக்கு நீங்கள் பார்க்குற அந்த ஃபுல் கிராண்டியரும் வந்து ஈஸியாக எக்ஸிக்யூட் பண்ணிட்டோம்.
அந்த படத்தை பற்றி நிறைய விஷயம் பேசலாம்ன்றது எனக்கு இந்த படத்தில் ரொம்ப பிடிச்சமான ஒரு விஷயம்னா தனுஷ் சார் கையில் வச்சிருந்த அந்த ஆயுதமாக இருக்கட்டும் சரி, கண்டிப்பாக இது உங்ககிட்ட கேள்வி கேட்க முடியாது, ஏன்னா அதை மேட் பண்ணது அவரு தான். ஃபர்ஸ்ட் இந்த ஒரு ஆயுதம் வந்து மேட் பண்ணும்போது உங்ககிட்ட என்ன சொன்னார்? இந்த மாதிரி ஒரு படம் ஃபுல்லாக இந்த மாதிரி ஒரு விஷயம் ட்ராவல் ஆக போகும்போது அவர் தனுஷ் சார் என்ன சொன்னார் உங்ககிட்ட?
வரைஞ்சி கையில் கொடுத்துட்டாரு.
அவ்வளோதான், சிம்பிள்.
அந்த ஆயுதத்தை ஒரு பேனாவால் வரைஞ்சி இதை மாதிரி ஒன்று என் கையில் இருக்கும் சார் அப்படின்ட்டு அதை நாங்கள் ப்ராக்டிக்கலாக செஞ்சு காமிச்சோம்.
ஓகே ஓகே
அவ்வளோதான் எங்கள் வேலையாக இருந்தது.
ஓகே. அதில் டீகோட் பண்ணுற மாதிரி எதுவும் விஷயமும் அது எதுவும் பேசலையா? இல்லைன்னா சம்திங் ஏதாவது இது ஏன் இந்த படம் ஃபுல்லாக ட்ராவல் ஆக அந்த மாதிரி ரீசன் எதுவுமே கிடையாது சார்.
சரி, என்ன நம்ம எதிரில் இருக்கால் தெளிவாக இல்லாமல் இருந்தாங்கன்னா நம்ம கேள்வி கேட்கலாம் தெளிவுபடுத்துறதுக்கு.
Okay okay
எதிரில் இருக்கவங்க தெளிவாக இருக்காங்கன்னா நம்ம கேள்வி கேட்டால் அவங்களுக்கு குழப்பம் வரும்னு அர்த்தம். எனக்கு அது எப்பயுமே உடன்பாடு இல்லை. தெளிவாக இருக்கவங்களையும் குழப்பணும். அவர் தெளிவாக இருக்கார், என் கையில் இதுதான் இருக்கும், நான் இப்படி தான் இந்த கெட்டப்பில் தான் இருக்க போகிறேன், இப்படி தான் கேரக்டர், படம் பூரா ஒரு க்ளூமி மூடில் தான் இருக்க போகுது, இந்தந்த கேரக்டர் இப்படி இப்படி இருக்க போகிறாங்க.
ஓகே
எஸ் ஜே சூர்யா சார்னா அவருக்கு இன்னொரு கீப் இருக்குது, அந்த கீப்போட வீடு ஊரை விட்டு தள்ளி ஒரு இடத்துல இருக்கும். நான் அதை பார்க்கறதுக்கு கொஞ்சம் தனியாக தான் போவேன். ஸோ இவ்வளோத்தையும் தெளிவாக சொல்கிற ஒரு ஆள்கிட்ட நீங்கள் ஏன் இதை கையில் வச்சிருக்கீங்க அப்படின்னு கேட்டால் நமக்கே கஷ்டமாக இருக்குது. அதான் தெளிவாக தானே இருக்காரு, அப்படியே விட்டுருவோமே.
okay, nice sir. இப்போ மற்ற டேரக்டர்ஸ் கிட்ட எல்லாருக்கிட்டையும் ஒர்க் பண்ணியிருப்பீங்க. அவங்க கூட ஒர்க் பண்ணுறதுக்கும் தனுஷ் சார் கூட ஒர்க் பண்ணுறதுக்கும் இந்த வித்தியாசம் எப்படி இருந்துச்சு சார்?
சரி, ஒவ்வொரு டைரக்டரும் ஒரு ஒரு விதத்தில் இருக்காங்கம்மா. சரி, அது நம்ம எப்படி அதை ஏற்றுக்கிறோங்கிறது தான். ஏன்னா அவங்களுக்கு சப்போர்ட் சர்வீஸாக தான் நம்ம அந்த படத்துக்குள்ளே போகிறோம். ஏன்னா அவங்க யோசித்த ஒரு கதை, அதை வந்து விஷுவலாக காட்டுறதுக்கு நம்மளால் என்ன சப்போர்ட் பண்ண முடியுமோ அப்படி தான் போகிறோம். சில நேரங்களில் வந்து சிலர் வந்து ரொம்ப தெளிவாக இது எனக்கு வேணும் அப்படின்னு கேட்டுருவாங்க. சிலர் வந்து இது இப்போ வெற்றி சார் மாதிரி மீதி ஆப்ஷன் என்கிட்ட கொடுத்துருவாங்க, இது கதை ஜாக்சன் இந்த பீரியட் நீங்கள் பார்த்துக்கோங்க அப்படின்வாங்க.
Okay
so இந்த ரெண்டு பேர்கிட்ட ஒர்க் பண்ணிடலாம். சிலர் வந்து அதை நம்ம எப்படி பார்க்குறது தெரியல, அவங்களுக்கே தெரியாது என்ன வேணும்னு. ஸோ நம்ம அவங்க தலைக்குள்ளே போய் ட்ராவல்லாம் பண்ணி எடுத்துகிட்டு வந்து வைக்கணும். வச்சதுக்கப்புறம் சொல்லுவாங்க இது நான் எதிர்பார்க்கலையே அப்படிம்பாங்க. சரிங்க, நீங்கள் எதை எதிர்பார்த்தீங்க அப்படின்னா இது இல்லைன்னு மட்டும் எனக்கு தெரியும் அப்படிம்பாங்க.
okay.
So அங்கே தான் கொஞ்சம் ரிஸ்கியாக இருக்கும் ஒர்க் பண்ணுறது.
இப்போ தனுஷ் சார் வந்து ஆக்டர் நிறைய பார்த்துட்டோம். டைரக்டராக மற்ற கேரக்டர்ஸ் கிட்டும் சரி, மற்ற ஆக்டர்ஸ் கிட்டையும் சரி, மற்ற கேமராக்கு பின்னாடி ஒர்க் பண்ணுற டெக்னீஷியன்ஸ் கிட்டையும் எப்படி வேலை வாங்கினார் சார் அவர்? ரொம்ப ரொம்ப ஹார்ஸாக இருப்பாரா, எப்படி இருப்பார் சார்?
இல்லை, ஹார்ஷ்ன்ற வார்த்தைக்கும் அவருக்கு சம்மந்தமே இல்லை. ஏன்னா அவ்வளோ ஃப்ரெண்ட்லியாக இருந்தார்.
ஓகே,
மேபி அது ஒரு நடிகனாக இருந்து பார்த்துருப்பார் இல்லையா, அதனாலயா என்னன்னு தெரியல. ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக அது யார்கிட்ட பேசினாலுமே அவங்களுக்கு புரிகிற வரைக்கும் அதை நிதானமாக உட்காந்து எக்ஸ்பிளைன் பண்ணி, ஏன் இவ்வளோ தானே, இது வச்சுக்கோங்க போதும் அப்படின்னுவாரு. இப்போ நான் போய் செட்டில் ஏதாவது ஒன்று கேட்டு எக்ஸ்ட்ராவாக இந்த இடம் வேணுமா, இல்லை சார் நீங்கள் போட்ட தெரு போதும், இது போதும் சார், அது இல்லை இந்த டேர்னிங்கில் ஏதாவது ஷார்ட் இது போட்டிங்களே போதும் சார், அது சரி இந்த லெவல் தான். அதுக்கு மேலெல்லாம் வந்து ரகலதெல்லாம் பார்க்கவே இல்லை. நான் very very committed director.
Super sir. கூட செல்வராகவன் சார் கூடயும் ஒர்க் பண்ண விஷயம் இருக்கணும் சரி, அவர் சைட்லேருந்து இன்புட்ஸ் தனுஷ் சார் போச்சா, இல்லைன்னா அவர் உங்ககிட்ட ஏதாவது இன்புட்ஸ் எதுனா கொடுத்தாரா செல்வராகவன் சார் செட்டு போகிற இந்த மாதிரி விஷயங்கள்?
இல்லைம்மா, அதை தான் சொன்னேன். நீங்கள் எப்படி வந்து வடசென்னை 2வும் புதுப்பேட்டை 2வும் சொன்னீங்களோ அந்த மாதிரி வந்து ஆடியன்ஸாக பார்க்குற உங்களுக்கு தான் வந்து ஓ இருக்காரு, அதனால செல்வராகவன் சார் வந்து இன்புட் கொடுத்துருப்பாரா, வெற்றிமாறன் கூட பழகுறாரு அவர் இருந்திருப்பாரா அப்படின்றது வெளியே இருக்கிறவங்களுக்கு தானே வழியே.
ஓகே.
அங்கே வந்து ஒன் அண்ட் ஒன்லி தனுஷ் மட்டும்தான் டைரக்டராக, அது ஸ்கிரிப்டாக இருக்கட்டும் டயலாகாக இருக்கட்டும் எல்லாத்துக்குமே அவர் மட்டும்தான் ஷார்ட் டிவிஷன்லேருந்து. மீதி பேரெல்லாம் உண்மையாக சொல்ல போனோம்னா செல்வராகவன் சார்லாம் வந்து அவர் ஷார்ட்டை எப்படியாவது ஓகே வாங்கணுன்ற பதட்டத்தில் தான் இருந்தார். அந்த மாதிரி தான் இருந்ததே வழியே இங்கே டைரக்ஷன் சைடில் சோலோ.
வடசென்னை செட்டு போகிறது ரொம்ப கஷ்டமா இருந்துச்சா, raayan செட்டு போகிறது ரொம்ப கஷ்டமா இருந்துச்சா சார்?
வடசென்னை தான்.
வடசென்னை தான்.
ஏன்னா வடசென்னையில் அந்த ஜெயில் இருந்தது. சரி, ஜெயில் இல்லைன்னா இதே தான் வீடுகள்ன்றது.
ஓகே
நீங்கள் எப்படி பார்த்தீங்கன்னாலும் ஒரு வாசல், ஒரு ஜன்னல், ஒரு ரெண்டு படிக்கட்டு, மாடி, இவ்வளோதான் இருக்குது. இதில் நீங்கள் பெருசாக ஒன்றும் மாற்றிட முடியாது.
ஓகே.
ஏன்னா காட்ட போகிறது ஒரே ஊர் தான். அப்படின் போது அது ரெண்டும் ஒரே மாதிரி தான் இருந்துச்சு. என்ன அங்கே ஜெயில் இருந்ததுனால ஜெயிலுக்கு மெனக்கெடல் ஜாஸ்தியாக இருந்தது.